எல்லா புகழும் இறைவனுக்கு. அருமையான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி தாங்க ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடத்த பற்றின தகவல் தெரியறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய குறைந்த விலை நிலங்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கிடைக்கும். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா நம்ம கரூர் மாவட்டம் தரகம்பட்டிக்கு மிக அருகாமையிலே தாங்க அமைஞ்சிருக்கு. கொசூரில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான இடம்ங்க. இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா மூணு புறமே தார் சாலை இருக்குங்க. நல்ல ஒரு அருமையான இடம் தான். கிழமையில் பார்த்தாப்புல இருக்குங்க. வாஸ்துக்கு அருமையான இடங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வீடு இருக்குது. அது இல்லாமல் மாட்டு ஷெட்டு, தனியாக ஸ்டோர் இருக்குங்க. அதுவே கிட்டத்தட்ட ஒரு மூணு ஏக்கர் தனியாக சூப்பராக வச்சுருக்காங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு ஏக்கர் விவசாய நிலமாக இருக்குது. மூணு ஏக்கர் தென்னந்தோப்பு இருக்குது. மற்றும் விவசாயத்துக்கு காலி இடமெல்லாம் இருக்குங்க. மூணு கிணறு இருக்குது, நாலு போரு, இலவச மின்சாரத்தோடு இருக்குங்க. நல்ல நீர்பிடிப்பான பகுதி, நல்ல ஒரு செம்மண் பூமிங்க. இந்த இடத்துக்கு அவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தோம்னா ஒரு சென்ட் இருபதனாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. அதுவுமே இறுதி விலை இல்லைங்க, விலை குறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரடியாக வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தானா டாக்குமெண்டெல்லாம் வாங்கி தர்றவங்க, லீகல்லாம் செக் பண்ணிட்டு இடத்த வாங்கிக்கலாம். நல்ல ஒரு விவசாயத்துக்கும் கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணைக்கு ஏற்ற ஒரு இடம் தாங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தேடிட்டு இருக்கீங்களா? அப்போ மிஸ் பண்ணிடாதீங்க. நேரடியாக வந்து இடத்த பாருங்கள். நல்ல ஒரு அருமையான இடம் தான். இந்த பார்த்தீங்கன்னா தார் சாலை வந்து பஸ் ரூட்டு சாலை தாங்க. நல்ல ஒரு வீரப்பூருக்கு மிக அருகாமையிலே தாங்க. வீரப்பூர்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவு தாங்க இந்த இடத்துக்கு. மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.